அந்த மதில உடைச்சு அந்த இந்த சர்ச் வந்து.
ரெண்டும் மாறல, ஆட்சி மாறலாம், ஆட்கள் மாறலாம், ஆனால் தமிழர் அடக்குமுறையெல்லாம் இருக்கிறாங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Chankanai சந்தியில் இருக்கிற தேவாலயத்தான் வந்திருக்கோம். இது வந்து ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம். தெரிந்தான அந்த கிபி ஆயிரத்தி இருபதாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டு அந்த காலப்பகுதியில் வந்து ஒல்லாந்தர் ஆக்கிரமிப்பு இருந்த டைமில் வந்து அவங்க வந்து அவங்களோட மதத்தை வந்து பரப்புறதுக்காக இங்கே இலங்கை யாழ்ப்பாணத்தில் இலங்கையில குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள்ல இதே மாதிரி எச்சங்கள் இருக்குது தேவாலயத்தின். அந்த தேவாலயத்தில் வந்து தான் இதுவும் பழைய கட்டிடம் பிரம்மாண்டம். இது வந்து நான் முதல் பார்த்த தேவாலயத்தை விட பெரிய பெருசாக இருக்குது. மேலே கூரை இருக்குது, அதான் இதில் வந்து ஸ்பெஷல். அதில் வந்து கூரை இருக்குது, அதில் வந்து கூரை இருக்குது. இது வந்து சுண்ணாம்பு கல், மற்ற இப்போ சீமெந்தெல்லாம் பூசிக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கல் பாறைகளும் மற்றது முருங்கை கல்லும் சேர்த்து கட்டியிருக்காங்க. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது உண்மையாகவே. தேவாலயம் பார்த்தீங்கன்னா பாருங்க இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப இந்த மரம் வேறெல்லாம் தெரியுது, அப்படி ஊண்டி இருக்குது. இது வந்து என்ன சொல்றது, அந்த காலத்துல இந்த தேவாலயத்தை பார்க்க உண்மையாகவே தேவாலயம் மாதிரியே இல்லை, ஒரு ஆலயம் மாதிரியே இல்லை. இந்த அமைப்பு பார்க்கும்போது இந்த ஊர் மக்களும் அதை தான் சொல்லிடணும். இது வந்து கோட்டைன்னு தான் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையாகவே ஒரு தேவாலயம் என்று தான் வரலாறுல இருக்குது. இது பாருங்க, இந்த அந்த காலத்துல எப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பாங்க மக்கள் வந்து இதை பார்க்கும்போதே எங்களுக்கு விளங்குது. அதுவும் சமயத்துல கிறிஸ்தவ மதம் வந்து அந்த நேரத்துல தான் பரவப்பட்டது. அந்த ஒல்லாந்தர் வந்து அந்த ஆட்சி காலத்துல வந்து தான் அது வந்து கிறிஸ்தவ மதம். அதை விட முக்கியமானது பதினெட்டாயிரம் பேருக்கிட்ட இந்த இந்த தேவாலயத்தோட சேர்ந்து இப்போ கல்வி கட்டுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. பதினெட்டாயிரம் மாணவர்கிட்ட இந்த கல்வி கட்டிருக்காங்க. இந்த பாருங்க, ரொம்ப அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. மரம் வேறெல்லாம் உள்ள கிடக்கு. அந்த அதில் வேணும் அந்த மூலையில் காட்டு முருங்கைக்கல் பாறை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? முருங்கைக்கல் பாறையால் செய்திருக்கு. இந்த இதான் இந்த முருங்கைக்கல், மற்ற சுண்ணாம்பு, இந்த இது செங்கல். செங்கல் முந்தைய அப்படி தான் எல்லாத்தையும் கரைச்சி எல்லா கல்லுகளையும் வச்சு இது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டிப்பாங்க. எங்களோட தமிழ் மக்களை வச்சு தான் கட்டிப்பாங்க. ஒல்லாந்தர் வந்து தமிழ் மக்களை வந்து கல்லெல்லாம் சுமக்க வச்சு அவங்க ரத்தத்தால் கட்டப்பட்டு தான் இது இந்த தூண். அந்த காலத்தில் ஒரு அடக்குமுறையில் இருந்து நாங்கள் இப்போவும் அதே முறையெல்லாம் இருக்கலாம். ரெண்டும் மாறல, ஆட்சி மாறலாம், ஆட்கள் மாறலாம், ஆனால் தமிழர் அடக்குமுறையெல்லாம் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். என்ன செய்யுது, எங்களுக்கு தலை வீதி. அதான் நான் சொல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தேவாலயம் மட்டும் சொல்றாங்க. சிறுவங்கள் வச்சு வழிபடுறதுதான் தேவாலயத்தின் முக்கிய அம்சம். அதுக்கேற்ற மாதிரி இங்க இந்த சிறுவங்கள் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சில அமைப்புகள் இருக்கு. இந்த இந்த மாதிரி கல்லுகளுக்கு மேல சிலைகள் வைக்கிறது, இந்த ஒரு சில ஒரு சிலையோண்ட வச்சு வழிபடுறதுக்கு ஏற்ற மாதிரி இதுகள் அந்த மாதிரிலாம் இருக்கு. இது பாரம்பரியமா அவங்களோட கட்டுமானங்கள்ல கட்டப்பட்ட ஒரு இதுகள்ன்றபடியா அது இன்னும் தாங்கி நிக்குது இவ்வளவு இதுகளையும் தாண்டி. ஆனா இதை விட இந்த பக்கத்துல இருக்கிறவங்க தாங்க லவ் பண்ற பேர்ல எல்லா இடமும் பேரையும் கிறுக்கி வச்சு ஆட்டின் போட்டு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்படி செஞ்சா என்ன செய்யறது?
இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்னால கிருஷ்ணன் கோயிலேருந்து உடைச்சு கொண்டு வந்த அந்த கல்லுகளால் தான் இங்கே கட்டப்பட்டு வந்து வித்தன்னு சொல்கிறேன். சொல்லுங்க உண்மையாக.
பொன்னால கிருஷ்ணன் கோயிலில் இருந்த அந்த சுத்து மதில் இருந்தது வந்து அந்த மதில் உடைச்சி வந்து இந்த சர்ச் வந்து கட்டப்பட்டதா வந்து அப்போலேருந்தே சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து என்னென்றால் அந்த மதில் உடைச்சு கொண்டு கேட்க வந்து குளவி குத்தி வந்து அந்த ஆட்களை வந்து விரட்டினதாகவே வந்து வெள்ளாட்ட சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வந்து யானையை பயன்படுத்தி நாங்கள் இருந்து
அதான் எங்களை தமிழ் மக்கள் தானே கஷ்டப்படுத்திப்பாங்க, அடிமைப்படுத்தி கஷ்டப்படுத்தி.
யானையை பயன்படுத்தி தான் இந்த கல்லை வந்து கொண்டு.
ஆனால் வந்து எவ்வளோ ஆழமாக இருக்குது. இது எத்தனை எத்தனை நூற்றாண்டு உள்ளி உரியது?
இப்போ இதில் வந்து இது வந்து இந்த ஒல்லாந்து ஒல்லாந்து ரெண்டைக்கு வந்து அந்த ஒல்லாந்தருக்குரிய காலகட்டம் தானே.
இருபதாம் நூற்றாண்டு என்ன? இருபதாம் எத்தனை வருஷம் இருக்கு இது?
ம்
ஆ அப்போ எத்தனை வருஷம்?
எத்தனை அதெல்லாம் எங்களுக்கு அப்படியே தெரியல.
இருநூறு முந்நூறு
ஓ இருநூறு விட கூட வரும்.
கூட வரும்.
ஆ இந்த வளமையாக நாங்கள் எடுத்த சேர்ச்சில் இருந்ததை வந்து
அதான் பார்த்தீங்கன்னா பல அதான் வளமையாக நாங்கள் எடுத்த சேர்ச்சை விட இந்த சேர்ச்சில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா இது உடைய கட்டடம் அப்படி இருக்குது.
கட்டடங்கள் வந்து இருக்கு.
அந்த சிவர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரிஞ்சு போயிருக்கு.
அதே போல் வந்து இதுவரைக்கும் இதை தொல்லியல் திணைக்களம் வந்து ஆக்கிரமிக்கலை,
அதுதான் அதை நான் கேட்டேன், இது தொல்லியல். ஆனால் உள்ள எல்லாம் கூட்டி இருக்குது.
பூட்டி இருக்கு. அது வந்து பிரேத இந்த முன்னால் வந்து பிரதேச சபை இருக்கு. வெளியாம மேற்கின்ற வந்து இதை வந்து பாதுகாக்கிறாங்க.
அவங்க வந்து கூட்டி பா பாதுகாக்கிறாங்கன்னு.
தொல்லியல் போர்டு வந்து எங்கேயுமே இல்லை. அதே போல் வந்து இது வந்து டச் ரோட், இந்த டச்சுக்கள் பயன்படுத்த இந்த ரோட்டு வந்து டச் ரோடு. அதே போல் வந்து இப்போ இந்த ரோட்டால் போனால் இன்னொரு ரோட்டுக்கு வந்து ஏறும். அந்த இடத்துல வந்து என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் பத்தணக்கணின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு. இரண்டு பார்த்தீங்கன்னா அந்த கல் எடுத்துட்டு வந்து அந்த யானையில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக இருந்தது. அதில் வந்து பத்து யானை வந்து தண்ணி குடித்தபடியால் வந்து
பத்தனைக்கு
இப்போ இந்த இடத்தை வந்து பத்து ஆணைக்கணின்னு சொல்லி ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க.
பத்
சரி, இப்போ இதான் இதனுடைய இப்போ ஊர் மக்களால் சொல்லப்படக்கூடிய வரலாறு.
இதை வந்து ஊர் மக்கள் இன்னொரு விஷயம் சொல்லினோம், இது வந்து கோட்டைன்னா சொல்கிறாங்க.
ஆனால் ஏதோ தேவாலயம் தான் எங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நாங்கள் தேவாலயம் எடுத்தாலே எனக்கே தெரியுது தேவாலயம் தான்,
இல்லை இல்லை, இது வந்து சாதாரண மக்களுக்கு வந்து இது வந்து சேர்ச்சா கோட்டையாண்டது தெரியல.
கோட்டை மாதிரி.
இது வந்து முந்தைய அந்த ஒரு கோட்டையாண்டு சொல்லி பழகினபடியால் அதை வந்து கோட்டையாக வந்து சொல்லப்படுது.
அது என்ன சொல்ற, அவங்களோட கட்டடக்கலை வந்து கோட்டை அமைப்பில் இருக்கிறாள்.
உண்மை வந்து.
அந்த உயரமாக உயரத்தை பார்த்தாலே எங்கள் மக்களுக்கு ஒரு கோட்டை அந்த ஞாபகம் வரும். அதால் அந்த உயரமான அதை விட என்னன்னு சொல்ற, இதில் அந்த பலிபீடங்கள்லாம் நாங்கள் காணப்படையில எல்லாம் அழி அழிஞ்சிருக்குது. மேல் கூரை பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. மரம் எல்லாம் இதில் நிற்குது பாருங்க. நித்திய மரம் வடிவா. அதனால கோயில் அங்கே கோயிலும் இருக்குது, எதிரே கோயிலும் கட்டப்பட்டிருக்கு. நித்திய மரம் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ஆலயத்தின் இதில் ஒரு வட்டமாக இருக்குது. இதில் வந்து தெரியுமா அந்த அதில் பாதையும் மூடப்பட்டிருக்கேண்ணா. நான் நினைக்கிறேன் இது வந்து அந்த ஒரு அறையாக இருந்திருக்குமே, அந்த ஃபாதர் மேலே இருக்கிறதுக்கான அறையாக இருந்திருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னா கலர் கரடி கொண்டு வருது வேணுங்க. இந்த மரங்களை பாருங்க, இந்த மரங்களை வந்து வெட்டி அகட்டி நான் வந்து இதை வந்து நீண்ட காலத்துக்கு பாவிக்கலாம். இந்த மரம் இருக்கிறாள் என்ன செய்ய மாட்டா, இந்த சிவரை வந்து உடைச்சி இந்த பாருங்க கிளப்பப்பட்டு இந்த இடங்கள் வந்து அழிஞ்சிடும். கொஞ்ச நாளில் அப்படியே உடைச்சி உடைஞ்சி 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 வடிச்சிடும். இப்படித்தான் நாங்கள் முதல் எடுத்த தேவாலயத்துலேயும் அப்படி தான் அந்த மரங்கள்லாம் வந்து வளர்ந்த அந்த இடமே என்ன சொல்கிற வெடிச்சிடும். அதில் இந்த மரத்தை வெட்டி வெட்டி விடணும். இது பெருசாக வந்துச்சுன்னா வேரெல்லாம் பட்டு தேவாலயம் வந்து இதுக்கெல்லாம் வெடிப்பு வந்துடும். பாருங்க அந்த முருங்கைக்கல்லாம் வச்சு சரி. இதில் வந்து கூடுதலாக முருங்கைக்கல்லாம் இருக்குது, சுண்ணாம்புக்கள் குறைவாக இருக்குது. எல்லாமே கூடுதலாக முருங்கைக்கல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ தான் இந்த வீடியோ மக்களை. இந்த தேவாலயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, காட்டின வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால்.